இன்றைக்கு பேரவை நடவடிக்கைகளில் மேதகு ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற விவாதம் தொடர்ச்சியாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் இன்றைக்கு மேதகு ஆளுநர் அவர்கள் ஏன் வெளியேறினார் என்ற ஒரு புதிய விளக்கத்தை யாரும் கேள்வியும் கேட்காமல் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் ஏற்கனவே பேரவை அலுவலகத்திலே கொடுத்த ஒரு பேட்டியை திட்டமிட்டு சபையிலே பதிவு செய்வதற்காக ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை ஒருதலை பட்சமாக மேதகு ஆளுநர் ஏன் வெளியேறினார் என்று அவரே ஒரு விளக்கத்தை கொடுத்து, அவர் வெளியேறிய உடனே அது பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வெளியாகியிருக்கிறது. அதற்கு முற்றிலும் முரணான கருத்தாக ஜனநாயக முறைப்படி நாட்டிலே இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சட்டமன்றத்திலே அரசின் கவனத்துக்கு கொண்டு வருகின்ற வகையில் மேதகு ஆளுநர் உரையின் போது கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் ஜனநாயக முறைப்படி நாங்கள் அங்கே பிரச்சனைகளை கவனத்துக்கு கொண்டு வருகிற அந்த நிகழ்வை பேரவைத் தலைவர் அவர்கள் மேதகு ஆளுநர் வெளியேறியதற்கு காரணம் என்று எங்களை குற்றம் சாட்டி அந்த குற்றம் உரிமை மீறல் குழுவுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது என்று அங்கே போராடிய போது ஊடகங்கள் எல்லாம் நன்றாக தெரியும், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தான் முதலிலே போய் அங்கே நின்றார்கள். எதிர்க்கட்சி தலைவரை கூட மறைத்து கொண்டு அவர்கள் முன்னாடி போய் நின்றார்கள். அவர்கள் ஏறத்தாழ 5 நிமிடத்திற்கு மேலே அவர்கள் கோஷம் போட்டார்கள், முற்றுகையிட்டார்கள். ஆனால் அவர்கள் மீதெல்லாம் எந்த விதமான உரிமைக்குழு மீது எந்த நடவடிக்கை இல்லை என்று நாங்கள் பேரவையில் கேள்வி எழுப்பியதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிமைக்குழு நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பேரவைத் தலைவரை அவர் வேண்டுகோள் விடுத்தார்கள். அதோடு பேரவைத் தலைவரிடத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் மூலமாக அதிமுக இது போன்ற நிகழ்வுகளை இனிமேல் தொடராது என்ற உறுதிமொழி தர முடியுமா என்ற கேள்வியும் எழுப்பினார்கள். ஆகவே நாங்கள் மக்கள் பிரச்சனைக்காக மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கின்ற ஜனநாயக முறையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு தொடர்ந்து நாங்கள் எடுத்து வைப்போம் என்று நாங்கள் அங்கே பேரவையில் பதிவு செய்தோம். அது குறித்து முதலமைச்சர் எதுவும் பதில் சொல்லவில்லை, பேரவைத் தலைவரும் பதில் சொல்லவில்லை. மாண்புமிகு மூத்த அமைச்சர் அவை முன்னவர் தான் தொடர்ந்து இந்த பிரச்சனைகளை பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே என்று அவர்கள் கேட்டார்கள். இன்றைக்கு ஆளுகிற கட்சிக்கு ஒரு நீதி என்றும் எதிர்கட்சிக்கு மக்கள் பிரச்சனைகளை பேசுவதிலே ஒரு நீதி என்றும் இந்த அரசு சட்டத்தை வளைக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் நேற்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற போராட்டங்கள்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய அறிவிப்புக்கிணங்க 82 மாவட்டங்களிலே பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என்று இங்கே இருக்கிற மூத்த முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள், நடுநிலையாளர்கள் எல்லோரும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஆயிரக்கணக்கான பேர்கள் திரண்டு இந்த அரசுக்கு இன்றைக்கு நீதி வேண்டும் என்ற போராட்டத்தை செய்கிற போது அரசு அடக்குமுறையை கையாண்டு அனைவரையுமே கைது செய்து 82 மாவட்டங்களிலும் அது எஃப்ஐஆர் இருக்குது, கைது செய்து கைது நடவடிக்கையை மேற்கொண்டது. இதை நாம் எப்படி பார்ப்பது? அடக்குமுறை என்று சொல்வதா, அல்லது நீதி வேண்டும் என்று போராடுகிற எதிர்க்கட்சிக்கு ஆளுகிற கட்சி இங்கே நாங்கள் நீதி வழங்குகிறோம் என்று சொல்லுகிற சமிகையாக இதை எடுத்துக்கொள்வதா? இதுவரை முதலமைச்சர் இந்த பேரவையில் வருகிற வரை அவர் வாய் திறக்கவே இல்லை. இந்த சம்பவம் குறித்து நாடு யார் அந்த சார் என்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாட்களே இல்லை. போதைப்பொருள் நடமாட்டத்தால் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து தமிழ்நாடு சீர்கெட்டு போயிருக்கிறது. காவல்துறையை உள்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாய் திறக்கவே இல்லை. இதை நாங்கள் கவனத்திலே கொண்டு வருவதற்கு நாங்கள் பதாகையிலே கொண்டு சென்றால் பேரவைத் தலைவர் அவர்கள் பல்வேறு காரணங்களை சொல்லிவிட்டு இறுதியாக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் உள்பட அவர்கள் முற்றுகையிட்டதனால்தான் மேதகு ஆளுநர் வெளியேறிவிட்டார் என்று முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கின்ற வகையில் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் அவையிலே பதிவு செய்தார்கள். நாங்கள் எழுந்து விளக்கம் கேட்டோம். மேதகு ஆளுநர் வெளிநடப்பு செய்ததுக்கு அவர் கூறிய காரணம், நீங்கள் கூறுகிற காரணம் முரண்பாடாக இருக்கிறது. எங்களை மட்டும் நீங்கள் இன்றைக்கு அவையின் உரிமைக்குழுக்கு அனுப்புகிறீர்களே என்று கேட்கிற போது, இதே மேதகு ஆளுநர் சொல்லுகிற போது முன்வரிசையில் இருக்கிற மூத்த அமைச்சராக இருக்கிற பொன்முடி போயா என்று மேதகு ஆளுநர் அவர்களை கேள்வி கேட்டார்கள். இது ஊடகத்திலே செய்தியிலே வெளியானது. இது போன்ற சம்பவங்களுக்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகவே இன்றைக்கு பேரவைத் தலைவர் அவர்கள் மக்கள்
காங்கிரஸ் கருப்பு பேட்ச் கொண்டு.
பிரச்சனை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கொண்டு மேதகு ஆளுநரை முற்றுகையிட்டார்கள். நாங்கள் பதாகைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு, அங்கே கவனத்தை ஈர்ப்பதற்கு சட்டமன்றத்திலே பேசாமல் எங்கே போய் பேசுவது என்று பேரவைத் தலைவரிடத்தில் கேள்வி கேட்டால் அவரிடத்திலே பதில் இல்லை. ஆகவே இன்றைக்கு ஆளுகிற கட்சிக்கு ஒரு நீதியாகவும் எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாகவும் முதலமைச்சர் பதில் சொல்லுகிறார், நேற்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கைது வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவருடைய தோழமையில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்துவதற்கே இந்த காவல்துறை, இந்த அரசு எங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை, அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறதோ என்று தோழமை கட்சியில் இருக்கிற பொது உடைமை கட்சியினுடைய தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியிலே சொல்லியிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளிலும் இந்த குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை மறைக்கின்ற வகையிலே திமுக மீதும் நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். எங்கே கைது செய்தீர்கள்? நடைபெற்றதெல்லாம் நகராட்சி பகுதிகள், போக்குவரத்து நிறைந்த பகுதிகள், மாநகராட்சி பகுதிகள், ஊரக பகுதியில் எங்கே நடைபெறவில்லை. திமுக சார்பிலே நடைபெற்ற போராட்டங்கள் போக்குவரத்து நிறைந்த, மக்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியிலே தான் போராட்டம் நடத்தினார்கள். 24 மணி நேரத்தில் ஆளுகிற கட்சிக்கு எப்படி அனுமதி கொடுத்தார்கள் என்பதுதான் இன்றைய கேள்வியாக முதலமைச்சரிடத்தில் வைக்கிற போது, அனுமதி பெறாத இடங்களிலே போராட்டம் நடத்தினால் நாங்கள் கைது செய்வோம் என்று முதலமைச்சர் பதில் சொல்லுகிறார். இப்போது போக்குவரத்து நெரிசல் நிமிர்ந்திருக்கிற பகுதிகளெல்லாம் எப்போது அனுமதி கொடுக்கப்பட்டது? 24 மணி நேரத்தில் ஆளுகிற கட்சிக்கு அவர்களே அனுமதி கொடுத்து அவர்களே போராட்டம் நடத்தி கொள்ளலாமா? ஆக இதை கேள்வி கேட்டால் பேரவைத் தலைவர் அவர்கள் இந்த நூற்றாண்டு கண்டிருக்கிற சட்டப்பேரவையில் எதிர்கட்சிகளுடைய குரல் வலியை நெரிக்கின்ற வகையில் பாரபட்சமாக எந்த பிரச்சனையை பேசினாலும், பாலியல் வன்கொடுமை பேசினால் அதற்கு தடை விதிக்கிறார்கள். டங்ஷன் பிரச்சனை மேலூரில் அந்த பிரச்சனையை பேசினால் அதற்கு தடை விதிக்கிறார்கள். அதே போன்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை. ஆகவேதான் மக்கள் பிரச்சனையை எதிர்க்கட்சியின் சார்பாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைக்கு ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இந்த கருப்பு சட்டை இந்த பேட்ச் போட்டு வந்தது மக்கள்கிட்ட போயிடக்கூடாது என்பதற்காக சாதாரணமாக கேள்வி நேரத்திலே ஒளிபரப்பு செய்வார்கள், நேரடி ஒளிபரப்பு. ஏற்கனவே எங்கள் கொறடா வேலுமணி அண்ணன் அவர்கள் இது குறித்து சபாநாயகரிடத்திலே நேரடியாக பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏன் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய உரையை நேரடி ஒளிபரப்பு செய்வதிலே உங்களுக்கு என்ன அச்சம், ஏன் உங்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது என்று பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
வழக்கம் போட்டிருக்காங்க.
இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கருப்பு சட்டை இந்த பேட்ச் அணிந்திருப்பது மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக சாதாரணமாக கேள்வி நேரத்திலே நேரடி ஒளிபரப்பு செய்வது கூட இன்றைக்கு ஒளிபரப்பு செய்யவில்லை. ஆகவே இது போன்ற பாரபட்சமான நடவடிக்கை, நாங்கள் மக்கள் பிரச்சனையை முன்வைப்பதற்கு எதிர்க்கட்சிக்கு அனுமதி இல்லை. ஆனால் தோழமை கட்சியில் இருப்பவர்கள் ஜால்ரா போடுவதற்கு, முதலமைச்சரை பாராட்டு விழா நடத்துவதற்கு இந்த மக்கள் மன்றத்தை பயன்படுத்தி நேரத்தையும் காலத்தையும் பொன்னான நேரத்தை வீணடிப்பதை கண்டித்து தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு, எங்கள் மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் கொறடாவுடைய வழிகாட்டுதலோடு பாரபட்சமாக நடைபெறுகிற பேரவைத் தலைவருடைய நடவடிக்கையை கண்டித்து நாங்கள் இந்த மேதக ஆளுநர் உரைக்கான நன்றி தெரிவிக்கின்ற விவாதத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
இன்னைக்கு மட்டுமா இல்லைன்னா இந்த வர 11ஆம் தேதி வரைக்குமா?
அது நான் இன்னைக்கு மட்டும்.